Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அப்படி என்ன எச்சரிக்கையான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? மார்கழி மாதம் 15ஆம் தேதி மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்று என்ன நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? டிசம்பருடைய 30ஆம் தேதி, கிழமை திங்கக்கிழமை. வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி தான் சொல்கிறேன். இந்த நாளில் மார்கழியுடைய 15ஆம் நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சோமவதி அமாவாசை, அதுவும் மார்கழியுடைய அமாவாசை, அதுவும் இந்த ஆண்டுடைய கடைசி நாள், கடைசி அமாவாசை. இந்த கடைசி அமாவாசையில் சுழற்றி அடிக்கிற மாதிரி பயங்கரமான கிரக சேர்க்கைகளானது ஏற்படுது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும், எப்படி அதற்கு நடந்துக்கணும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசை என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மார்கழி அமாவாசை மட்டும் ஒரு தனி சிறப்பான அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த அமாவாசைக்குன்னு நிறைய சக்திகள் இருக்குது. இந்த அமாவாசையுடைய சக்திகளும் இந்த அமாவாசையில் மகர ராசிக்காரங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிற தாள்களையும் ஷேர் பண்ணுறேன். முதல்ல இந்த மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிற ஆன்மீக விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த அமாவாசையில் கிடைக்கக்கூடிய பலன்களையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, ஃபஸ்ட்டு அமாவாசையில் நீங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வின அமாவாசை நாள் என்று சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு காரணமாகவும் கருதப்படுறாரு. அதனால் இந்த இரு கிரகங்களுமே நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகோ. அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இந்த நாளில் இறைக்க வேண்டும். அதை செய்கிறது தான் நம்மளுடைய முதல் கடமையாக வைத்து கொள்ளணும். அதே போல் தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசி பெறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே உரிய நாளாக அமாவாசை மட்டும் கருதப்படுது. ஸோ மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசைனால சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்குது. அதுவும் மார்கழி அமாவாசைனால என்னென்ன விஷயங்களை செய்யலாம், எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை கண்டிப்பாக அனைவரும் வந்து தெரிந்து கொள்ளணும். ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையுடைய சிறப்பை ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
பக்தி செய்வதற்கு மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம். இதில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி சிறப்புக்குரியது. அதுலேயும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் வரும்போது கூடுதல் சிறப்பு பெறுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்குது. அதுலேயும் இந்த ஆண்டுடைய கடைசி நாளில் கடைசி அமாவாசையாக வருது. மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகால மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியை அடையும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவெல்லாம் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் மார்கழி அமாவாசை நாளில் இன்னொரு சிறப்பு அனுமன் அவதாரங்கிறதுனால இந்த தினத்தில் தான தர்மங்கள் செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட கிரகதோஷங்களும் நீங்கும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லைனா சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லை உங்களுக்கு நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் மகர ராசிக்காரங்க என்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதையும் தெரிஞ்சு அதை கண்டிப்பாக வந்து மோஸ்ட்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதனால் புனித நதிகளில் நீராட வேண்டும். இதனால் புனித நதிகளில் நீராடுறது, அதாவது புனித நதிகளில் நீராடணும்னு சொன்னால அதை நீங்கள் நீராடுறது கங்கையில் நீராடிய புண்ணிய பலனை கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இதனால் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக ஏழைகளுக்கு கொடுக்கணும். அதை விட இறந்து போனவர்களுக்கு தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யணும். இது ரொம்ப முக்கியம். இது மட்டும் இல்லாமல் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு இந்த நாளில் உணவளிக்க வேண்டும். அதுவும் முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு அன்னதான மாதிரி ஒரு தான தர்மங்களை நீங்கள் செய்யணும். அதே போல் அரச மரத்தடியில் இந்த நாளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா சனிதோஷம் உள்ளிட்ட கிரகதோஷம் விலகும். அப்புறம் இந்த நாளில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டிங்கன்னா செல்வ வளம் பெருகும், தடைகளும் உங்களுக்கு விலகும். அப்புறம் மெயினாக அனுமனை வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இதுதான் ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து தப்பிக்க முடியும். இது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு சொல்கிறேன், அது என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் தூங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்கணும். அப்புறம் வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தனியாக்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் வாங்குவதை இந்த நாளில் தவிர்க்கணும். அப்புறம் துக்க காரியங்களில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்கணும். அப்புறம் முன்னோர்கள் நம்மளை காண வீட்டுக்கு வரக்கூடிய நாளுங்கிறதுனால வாசலில் கோலமிடக்கூடாது. சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை தவிர்க்கணும். அப்படி நீங்கள் இதெல்லாம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நாள் சிறப்பானதாக அமையும். அதனால் மகர ராசிக்காரங்க இதெல்லாம் இந்த நாளில் வந்து தவிர்த்துக்குங்க. இப்போ உங்களுக்கான பலனை சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் உங்களுக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ தான் உங்களுக்கு பலனை சொல்ல போகிறேன். என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. சனியை அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து தாயின் வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து உங்கள் நன்மதிப்பை உயர்த்தி கொள்வது நல்லது. அதிகமான பயணங்களை மேற்கொண்டிங்கன்னா நல்லது. எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்பு உண்டாகும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய பயிற்சியை மேற்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப பார்க்கும்போது உத்திராட 2, 3, 4 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி அமைதியானது உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது காணப்படும். பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனம் செலுத்தணும். வாகனங்களில் சொத்துக்களில் வாங்க ஆர்வம் காட்டணும். அப்படி நீங்கள் காட்டினீங்கன்னா உங்களுடைய ஆர்வத்துக்கு வெற்றியானது கிடைக்கும். இது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அமாவாசை பலன். அதுக்கப்புறமா மகர ராசிக்காரங்க திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து மற்றவர்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உங்களுக்குன்னு அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தர வகையில் இருக்கும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கும். கிளைகளை விரிவுபடுத்த முழு கவனம் செலுத்தணும். மன அமைதி கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய இந்த அமாவாசை நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும் என்று திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அவிட்டம் 1, 2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து எதை பற்றியாவது சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய மனநிலை இருக்கிறத மாற்றிக்கொள்ளுங்க. உங்கள் மீது மற்றவர்கள் கோபப்பட முடியாத அளவு நடந்து கொள்வது உங்கள் கையில் தான் இருக்குது. மனக்கவலை குறைவதற்கு நீங்கள் தியானம் போன்ற விஷயத்தை செய்யுங்க. பணவரவு தாராளமாக இருக்குது. சேமிப்பு பண்ணுங்க. பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குது. அப்போ உடைமைகளை பாதுகாப்பாக வைத்துக்குங்க. பயணங்கள் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வைத்துக்குங்க.
அவிட்டம் 1-2 பாதங்களில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் தப்பிக்கலாம் என்று சொல்லப்படுது. அதனால் கவனமாக இருக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ அவ்வளோதாங்க, மகர ராசிக்காரங்களுக்கு அமாவாசை பலனாக இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அமாவாசையுடைய பலனையும் அமாவாசையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதும் டீப்பாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த தாள்களை மகர ராசிக்காரங்க ஃபுல்லாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது பண்ணிங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.